குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனுங்க. தண்ணி விட்டு மையா அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் ஒரு 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூனு, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கிறது ஒரு 20 வெங்காயங்க. பொடியாக நறுக்கிய பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, மாடி தோட்டத்தை விழுந்த கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி 3 போட்டிருக்கேன். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். சுருளை வதக்கிக்கலாம். இதில் பாவக்காவும் சேர்த்து போட்டு வதக்கிறேன். எல்லாத்தையும் சுருளை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் போடுறோம். தனியாத்தூள் 3/4 ஸ்பூன் போடுறோம். எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். அரைச்சி வச்சு விழுத போடுறாங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றிக்கிறோம். 10 நிமிஷம் கொதி. கொஞ்சோண்டு வெல்லம் போடுறாங்க. கிருமி புழுக்கள் அதெல்லாம் இது அழிக்குங்க. இந்த பாவக்காய் நுரையீரல் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டு இதை அடிக்கடி எடுத்து சாப்பிட்டாங்கன்னா நம்ம இன்சுலின் ஊசி போட தேவையில்லைங்க. ஆஸ்மா பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த பாவக்காய். சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடிங்க.